ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு இனி நீ கவலை இல்லாமல் பயப்படாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருக்கலாம். ஆம் தங்கமே, மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரப்போகிறது. அது மிகுந்த சக்தியானது உனக்கு தேவையானவற்றை மனம் உவந்து தரப்போகிறது. என் கைக்குள் இருந்து வரும் அதிமிகுந்த சக்தி. வாழ்க்கையில் உன்னை பல பேர் ஏமாற்றி இருக்கிறார்கள். அதனால் தான் மனம் சோர்ந்து போய்விட்டாய். எத்தனையோ இழைப்பு இழப்புகளை பார்த்து விட்டாய். அதனால் தான் சோர்ந்து போய்விட்டாய். நீ ஒவ்வொரு சந்திப்பும் உன்னை சந்திப்பது தோல்விகள் மட்டுமாகத்தான் இருந்தது, இழப்புகள் மட்டுமாகத்தான் இருந்தது. ஒவ்வொரு செயலும் ஏமாற்றத்தை தான் தந்தது. கவலையே படாதே. இதெல்லாம் கடந்து போய் உனக்கு இரண்டு மடங்கு வெகுமதிகளை தரப்போகிறது. அதனால் தான் மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என்று சொன்னேன். வாழ்க்கையில் நீ எக்கச்சக்கமாக கஷ்டப்பட்டு விட்டாய். இப்போது நடக்கும் கஷ்டங்கள் இன்னும் உன் மனதை பால்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. கவலையே படாதே. ஏன் தோற்று போனேன் என்று நினைக்கிறாய்? தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக ஓடி வருவாய் பாரேன். ஜெயித்தவனுக்கு முன்பாக ஓடி வரப்போகிறாய். எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். ஏன் தோற்றாய் என்பதை மட்டும் யோசி. எங்கு தவறு செய்தாய் என்பதை மட்டும் யோசி. அதை எப்படி சரி செய்யலாம் என்று மட்டும் யோசி. உனது திறமையை நீயே உணர்ந்து கொ. நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான பாதையும் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு அடி நீ எடுத்து வைக்கணும். அந்த அடியிலிருந்து இன்னும் ஓரடி எடுத்து வைக்கணும். எடுத்து வைத்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு நீ நகல முடியும். என்னுடைய உதவி, மிக பெரும் உதவி, மாபெரும் உதவி உன்னை தேடி வந்து சேர்ந்து உனக்கானதை தரப்போகிறது. கவலையே படாதே. நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், உன் உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும். அந்த அளவுக்கு உதவி உன்னை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்துவிடும். அதனால் வாழ்க்கையில் வெற்றி கிடைத்துவிடும். அதனால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைவாக கிடைத்துவிடும். அதனால் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை தான் செய்கிறாய். இவைகளை நீயும் பின்பற்றித்தான் பாரு. நீ எடுக்கும் முயற்சி எல்லா முயற்சிகளிலும் ஒரு உண்மை ஒளிந்து கொண்டிருக்கிறது. அது உணர் உணர்ந்து உன்னுடைய உறவுகள் அனைத்தும் உன்னோடு சேர்ந்து வாழப் போகிறார்கள். உன்னையா விட்டு விட்டோம் என்று அழுது குமிக்கப் போகிறார்கள். எப்படிப்பட்ட இடத்திலிருந்து நீ வாழ்ந்தாய், வாழ்ந்து வந்தாய் என்று எனக்குத்தான் தெரியும். ஒரு சில நேரங்களில் நீ யோசிக்காமல் செய்யும் செயலினால் தான் உனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துவிட்டது. உன்னுடைய கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. படக்கென்று பேசிவிடக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்குது. அதை குறைச்சிக்கோ. குறைக்க முடியவில்லை ஏன்னா உன்னுடைய கோபத்தை அவர்கள் தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிகிறது தங்கமே. எத்தனை நாள் கோபத்தை சீண்டிவிட்டு அழகாக வாழ்ந்துவிட முடியும் அவர்களால்? காலச்சக்கரமானது சுழன்றுவிடும். டக்கென்று நீ மேலே வந்து விடுவாய், அவர்கள் பள்ளத்தில் நிற்பார்கள். அப்போது யாருடைய துணையும் இல்லாமல் எப்படி இருப்பார்கள் நிம்மதியாக? யோசிச்சுப்பார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். மிகப்பெரிய உதவியை உன் வீடு தேடி வரச் செய்வேன். ஆனால் ஒன்று தங்கமே, என் பிள்ளைக்கானதை மட்டும்தான் நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளைக்கு அனைத்தும் சரியான விதத்தில் நடக்கணும். இப்போதாவது நான் சொல்வதை கேட்பாய்தானே? வெற்றிகளை கொண்டு வருவேன் உனக்கு. இது உன் உயிருக்கு உயிரான உன் சாயியின் சத்திய வாக்கு. இன்றைய நாளுடன் நாளைய விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். என் மேல் அனைத்து பாரத்தையும் போட்டுவிடு. மிகப்பெரிய உதவியை நான் கொண்டு வரச் செய்கிறேன். உன்னை புரிந்து கொண்டு உன் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கு போகிறார்கள் ஒருவர். அது உன் அன்பான உறவு. புரிந்து கொள்ளப் போகிறார்கள். நான் புரிய வைக்கப் போகிறேன். என் பிள்ளை எவ்வளவு நாள் தான் அழுது கொண்டே இருக்கும். மிகப்பெரிய உதவியை நாடினாலும் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். தடுப்பார் யாரும் இல்லை, கேட்பவர் யாரும் இல்லை. எவ்வளவு நாள் இப்படி இருந்து விடுவாய்? நானும் பொறுத்திருந்து தான் பார்க்கப் போகிறேன். அன்றைய சூழலில் அன்றைய தேவை முடிந்து விட்டதா? அப்படி என்றால் எதற்கு என்றுதான் தயவு தாட்சம் இல்லாமல் நடந்து வருகிறார்கள். கவலைப்படாதே. தேவையில்லாதவர்கள் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது.
நீ கவனமாக மட்டும் இரு. உன் மனதை போட்டு வாட்டி வதைத்த பிரச்சனை என்னால் தீர்க்கப்பட உள்ளது. தீர்த்து காமிப்பேன், பொறுத்திருந்து பார். தினமும் என்னை உன் அப்பாவை வணங்கி வந்தாய். உன் பிரச்சனையை தீர்க்க நானும் ஓடோடி வந்துவிட்டேன். இனி நீ நன்றாக இருப்பாய். உன் முகத்தில் புன்னகையை வரவழைக்காமல் ஓய்வு என்பது எனக்கு இல்லவே இல்லை. இப்போது கூட கம்மென்று தான் இருக்கிறாய். கம்முன்னு இருக்கக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்கு அருமையாக வாழணும், அற்புதமாக வாழணும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை அனைத்தும் முழுமையாக கேள், நன்றாக கேள், அதன்படி செயல்பட்டு விடு. உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். நான் நான் இருக்கிறேன் என்பதை நம்புவாய்தானே? என்னுடைய மிகப்பெரிய உதவி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். உன் மனதம் அமைதியாகும். உன் அலைபாயும் மனம் அமைதியாகும். குழப்பங்கள் தெளிவடைந்துவிடும். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் தோன்றிவிடும். ஏன், அது உன் வாழ்க்கையே மாற்றியமைக்கும். தினமும் இரண்டு நிமிடம் பிரார்த்தனை செய்தாலே போதும். உன் கன குணநலன்களில் நிச்சயம் மாற்றத்தை உணரப்போகிறாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு அறிந்து கொள்வாய். அப்போது என்னுடைய மிகப்பெரிய உதவியானது உன் வீடு தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறது. நான் சொல்வதை நம்பு, தீர்க்கமாக நம்பணும். உனக்காக நான் இருக்கிறேன். உன் சாயி உனக்காக நான் இருக்கிறேன். எதை போட்டும் குழப்பாதே. யாருக்கு எதை எந்த இடத்தில் எப்போது கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும், அற்புதமானதாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு ஒன்றுபட்டு நீடூழி வாழணும். அதுதான் எந்த சாயியின் உண்மையான அன்பு. நான் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய உதவி உன்னிடத்தில் வந்து சேரும். தலையில் கையை வைத்து அழக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கொள். நிச்சயமாக உனக்கானது உன்னிடத்தில் கிடைக்கும். எது தேவையோ அதை நான் நிச்சயமாக தருவேன். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.